இன்றைக்கி வந்து ஒரு எல்லாமே நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால கொஞ்சம் இதில் மலையிலேருந்து உங்களுக்காக ஸ்பெஷலாக இது பண்ணியிருக்கோம். அவர் வந்து இது இது ஃபுல்லாக இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காரு. அது இல்லாமல் இந்த மாதிரி நம்ம விவசாயிகள் வரவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பயிற்சியும் கொடுத்துட்ருக்காரு. அதனால் அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் கேளுங்க. உங்களின் சார்பாகவும் நம்ம வேளாண்மை துறையின் சார்பாகவும் அவரை வருக வருவேன்னு வரவேற்கலாம். அவர் பேர் வந்து மிஸ்டர் லோகநாதன். அவங்களே வருக வருவேன்னு வரவேற்கிறோம்.
பாளையம். இப்போ அங்கே தான் ஒரு இப்போ எட்டு ஒன்பது வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் கெமிக்கல் விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னாச்சுன்னா கெமிக்கல் விவசாயத்தில் வந்து நம்ம அதிக மருந்து அடிக்கிறதுனால உடம்பு சரியில்லாமல் போச்சு. மண்ணில் அதிகமான கெமிக்கல் உரம் போடுறதுனால அதனுடைய நுண்ணுயிரிகள் இறந்ததுனால அந்த மண்ணுடைய தன்மை இழந்ததுனால பார்த்தீங்கன்னா பயிர் வந்து சரியாக வர்றதில்லை. மரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக பிடுங்கினா ஒரு ஏக்கருக்கு இருபது டன்னு பிடுங்கினோம், அப்படியே பத்து டன் வரைக்கும் வந்துருச்சு. அதனால தான் பார்த்துட்டு மண் டெஸ்ட்டு கொடுத்துருந்தோம். மண் டெஸ்ட்டு கொடுத்ததுனால மண்ணில் வந்து சரியான தழைச்சத்து இந்த மாதிரி சத்துக்கள் நுண்ணூட்ட சத்து எல்லாமே கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னா இனிமேல் கெமிக்கல் உரம் பயன்படுத்தினா இருக்க இருக்க குறையும், அதனால அதிகமான சாணி குப்பை இது மாதிரி பயன்படுத்த சொன்னாங்க. அப்புறம் தான் நம்ம இயற்கை விவசாயம் செய்ய ஆரம்பித்தோம். அதாவது இயற்கை விவசாயம் செய்ய ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு இயற்கை விவசாயம்னா என்னன்னு தெரியாது. நம்ம வந்து ஒரு நார்மலாக நாட்டு மாடு இருந்தால் போதும், அதாவது நாட்டு மாடு இல்லைனாலும் சாணி குப்பை அல்லது மாட்டு யூரின் வச்சு நம்ம பண்ணலாம் அப்படின்றத பண்ண ஆரம்பித்தோம். அப்ப பண்ண ஆரம்பிக்கும் போது தான் தெரிஞ்சது இயற்கை விவசாயம்னா நிறையா இருக்குது அப்படின்னு. நம்ம அதை பற்றி சொன்னோம்னா ரொம்ப லேட்டாகும். ஷார்ட்டாக உங்களுக்கு புரியுற மாதிரி நம்ம சொல்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இயற்கை விவசாயம்னா பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. நம்ம மண்ணுக்கு வந்து கெமிக்கல் போடலை அப்படின்னாவே அது இயற்கை விவசாயம் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கெமிக்கல் போடுறதுனால அந்த நுண்ணுயிரி வந்து இறந்துருது. அந்த நுண்ணுயிரி இறக்காம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலதானிய விதைப்பும் நிறைய விதைக்கணும், சாணி குப்பை அதிகமாக போடணும். இப்போ நம்ம கெமிக்கல் போடுறதுக்கும் இயற்கை விவசாயத்துக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள்லாம் வந்து இயற்கை விவசாயம் பண்ணும்போது எதுவுமே போட மாட்டாங்க. அதாவது ஆடு மாடு இதைத்தான் மாற்றி மாற்றி பட்டி போட்டு அந்த முறையில தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மண்ணில் வந்து நுண்ணுயிரி அதிகமாக இருக்குது. இந்த ஆடு மாடுகள் கட்டும் போது இந்த இலைதலையெல்லாம் வெட்டி கொண்டு போய் காட்டில் போடுவாங்க. ஒரு பயிர் வச்சாங்கன்னா அதுக்கு தேவையான அந்த நமக்கு தேவையான தானியத்தை எடுத்துக்கிட்டு மீதியை வந்து மண்ணிலேயே விட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த நுண்ணுயிரிக்கான உணவு கிடைச்சிடும். அந்த நுண்ணுயிரி மண்ணிலேயே இனப்பெருக்கம் பண்ணும்போது மண்ணுக்கு தேவையான சத்து கிடைச்சிடும். நுண்ணுயிரி அதிகமாக நம்ம மண்ணில் வாழும்போது காற்றுல இருக்கக்கூடிய சத்து, சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்து, மண்ணில் இருக்கக்கூடிய சத்து எல்லாம் எடுத்து செடிக்கு கொடுக்கும். அப்படி செடிக்கு கொடுக்கும்போது நம்ம இடுபொருள் செலவு குறையும். அப்போ அந்த முன்னோர்கள்லாம் வந்து இந்த அளவுக்கு குப்பையாக இருக்கட்டும் வேற எதுவாக இருந்தாலும் அதிகமாக போட மாட்டாங்க. இருக்கிறத வச்சு தான் பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அப்போ வெளியிலேருந்து வாங்கி கொடுக்குறோம். அப்போ வெளியிலேருந்து வாங்கி கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு செலவு வந்து அதிகமாகுது, வரவு குறைய ஆரம்பிச்சிருது. இதுதான் நமக்குடைய மைனஸ். அதாவது நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா ஏன் பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம், இதனால என்ன நன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதும். இதுதான் அடிப்படை. இப்போ நம்ம இயற்கை விவசாயம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்த புதுசில் இந்த சாணம், யூரின், பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம் இந்த மாதிரி தான் நம்ம அதிகமாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த மண் டெஸ்ட் எடுத்ததில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தழைச்சத்து வந்து மண்ணுல ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்காக இயற்கை விவசாயத்துக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பலதானிய விதைப்பு விதைச்சோம். இப்போ நம்ம எவ்வளோதான் கெமிக்கல் போட்டு ஒரு மண் வந்து நம்ம அது என்ன ஒரு மலட்டுத்தன்மை அடைஞ்சிருந்தாலும் இந்த பலதானிய விதைப்பு விதைச்சிட்டு அடுத்து நம்ம பயிர் பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்ம மண்ணுக்கு தேவையான இலைமக்கு கிடைச்சிக்கும். அந்த இலைமக்கில் தான் வந்து அங்கக கார்பன் சொல்லக்கூடிய ஆர்கானிக் கார்பன் அதிகமாக இருக்கும். அந்த மண்ணுடைய பிஹெச் லெவல் நம்ம கெமிக்கல் போடுறதுனால குறைஞ்சு போயிடும். அந்த பிஹெச் லெவலை வந்து நம்ம சர்வ சாதாரணமாக இந்த பலதானிய விதைப்பு விதைச்சோம்னாவே மண் அப்படின்னு சொன்னோம்னா அதற்கு தேவையான என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் தேவையோ அனைத்தும் இருந்தால்தான் அது மண். அந்த மண்ணுங்கிற சத்தை வந்து அதை எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு நம்ம பலதானிய விதைப்பு தான். அடுத்தது தான் சாணி குப்பை. சாணி குப்பையெல்லாம் அதாவது சாணி குப்பை, ஆட்டுக்குப்பை, கோழி குப்பை எதுவாக இருந்தாலும் சரி அதுலேயும் இருக்குது. இருந்தாலும் அதில் பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் நம்மளுடைய அனுபவத்தில் நம்ம கண்டுபிடிச்சது. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம தொழில் இந்த இயற்கை முறையில் நம்ம முன்னாடி அந்த அட்டவணையெல்லாம் படுத்தியிருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒன்று ஒன்று நம்ம கரைசல் தயாரித்து கொடுத்துக்கிட்டு வந்தோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செலவில்லாமல் தயாரிச்சுக்கிறது. மீன் அமிலம் இப்போ நம்ம யூரியா போடுறோம்னு வச்சுக்கோங்க, யூரியா போய் எடுத்துக்கிட்டு வரோம். அந்த யூரியாவில் என்ன சத்து இருக்கோ அதை விட சத்து அதிகமாக நம்ம மீன் அமிலத்திலேயே இருக்குது. மீன் கழிவு நமக்கு ஈஸியாகவே கிடச்சிக்கும். நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னம்னா நமக்கு அந்த மீன் அமிலம் ஒரு நாற்பது நாளையில் கிடச்சிக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்று இடுபொருள் நம்மளே தயாரிச்சுக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ரொம்ப அட்வான்ஸாக நம்ம விவசாயிகள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா நாட்டு மாடு இல்லை, அதனால் நம்மளால இயற்கை விவசாயம் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இப்போ நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து தனியாக பாக்டீரியாவை பிரிச்செடுத்து மறு இதில் பண்ணி சாணப்பாசி கரைசல் அப்படின்னு நம்ம ஒன்று கண்டுபிடிச்சி அதை பண்ணிகிட்டு இருக்கோம். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா நாட்டு மாடு வேணும், பஞ்சகாவியாவுக்கு நெய் வேணும், அதுக்கு நிறையா இடுபொருள் செலவு நிறைய செலவாகும், நெய் பால் மோர் அப்படின்ட்டு. அதுக்கு பதிலாக மாற்றாதான் நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த சாணப்பாசி கரைசல் நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து கொஞ்சம் சாணி எடுத்து தண்ணியில் கரைச்சி கரைச்சி விட்டோம்னா ஒரு பாஞ்சு நாளையில் பாசா வந்துடும். அந்த பாசானை எடுத்து மறுபடியும் சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணி அதுலேருந்து ஒரு திரவம் கிடைக்கும். அந்த திரவத்தை எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா அதுலேருந்தே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு தடவும் நம்ம சாணியை தேடி போக தேவையில்லை. அந்த திரவமே போது நாட்டு மாட்டில் என்ன சத்து இருக்கோ அதை விட பல மடங்கு சத்து நம்ம இதில் கிடைக்கும். இதுலேயே மீன் அமிலமும் தயாரிச்சுக்கலாம், புண்ணாக்கரைசல் தயாரிச்சுக்கலாம், இலதலையை போட்டு பூச்சி விரட்டி தயாரிச்சுக்கலாம். நுண்ணூட்டமும் நமக்கு தேவையான நுண்ணூட்ட இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இலைகளை வெட்டி நம்ம ஊற வச்சு இந்த திரவத்தை ஒரு பத்து லிட்டர் உள்ளே ஊற்றிட்டோம் அப்படின்னா பத்து நாளையில தயாராகிரும். இதுல இருந்தே நம்ம ஒன்றொன்னா எடுத்து தயார் பண்ணி கொடுக்கறதுனால நமக்கு இடுபொருள் செலவும் குறையும். அதே சமயத்தில் நமக்கு நாமே எந்த பொருளும் போய் அடுத்த பக்கம் விலை கொடுத்து வாங்க தேவையில்லை. நம்ம காட்டை சுற்றி என்ன இருக்கோ அதை வச்சே நம்ம தயாரிச்சுக்கலாம். தயாரித்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மண்ணு நல்லா இருக்கு நமக்கு, அதனால மண்ணில் நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு கிடைச்சிடும். இது மாதிரி பண்ணிக்கும் போது தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது மாதிரி தான் இப்போ நான் ஒரு குறைஞ்சபட்சமாக ஒரு எட்டு வருஷம் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம்னா சொல்லுங்கள். நான் வந்து
எங்கள் செடியெலாம் இருக்குது இல்லைங்க, அதை விதைச்சுட்டு அது வளர்ந்த உடனே உழவு ஓட்டி போட்டால் அதில் ஒரு சத்து கிடைக்குமில்ல,
அனைத்து விதமான சத்து அதில் தான் கிடைக்கும்.
அது கிடைக்கும்.
அதாவது
சணப்ப இதெல்லாம் விதைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அடர்த்தியா விதைக்கணும். பூக்கறதுக்கு முன்னாடியே நீங்க மடக்கி ஓட்டிட்டீங்கன்னா அதுல வந்து நார் சத்து நிறைய இருக்கும்.
ஆ
நார் சத்து இருக்கும்போது எடை நம்ம மண்ணுக்குள்ளார எடை நல்ல பொது பொதுப்பு கிடைக்கும் உங்களுக்கு. அதுல நார் இருக்குதுல்ல, சீக்கிரம்
போட முடியலங்கிறியா?
ஆமாம்,
மக்க நல்ல நுண்ணுயிருக்கு அது உணவா
அப்ப அதை டெலிட் பண்ண சொல்லிடவா ஃபர்ஸ்ட் டைம்
சுரேஷ்
போகும்.
போட்டுக்கலாம்.
விதைச்சிருந்தார். எல்லாமே விதைச்சு தண்ணி விட்டு எல்லாம் உடச்சி விட்டு வயல்.
ம்.
அதாவது இப்போ பலதானிய விதைப்பு விதைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு சில ஃபார்முலாவெல்லாம் இருக்கு. அதாவது ஒரு வித்திலை தாவரம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, சோளம், கம்பு, சணப்பை, தக்கப்பூண்டு, இந்த மாதிரி வகையில் இருவித்தி இலை தாவரம்னு சொல்லுவோம்.
ஆ ம்
ஆஹ் கொட்டமுத்து, எள்ளு, இந்த மாதிரி வகையில் ஒரு நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாசனை திரவியம், கடுகு, வெந்தயம், சீரகம், இந்த மாதிரி வகையில் ஒரு நாலு. மொத்தம் நாலே சேர்த்துனீங்கன்னா நன்னாறு பதினாறு ஆச்சு. இந்த ப குறைஞ்சபட்சம் ஒரு பன்னெண்டாவது போட்டு ஒரு ஏக்கருக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கிலோ, முப்பது கிலோ, அதாவது குறைஞ்சபட்சம் இருபது, அதிகபட்சம் முப்பது கிலோ வரைக்குமே விதைக்கிறாங்க. நம்ம காட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம விதைச்சு அதை கரெக்டாக பூவும் காயுமா இருக்கிறப்போ ஓட்டிட்டோம் அப்படின்னம்னா இதுல வந்து அனைத்து விதமான சத்து, அதாவது முதன்மை சத்துன்னு சொல்லக்கூடிய என்பிகேன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மூணுமே இதுலயே இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை சத்து, கால்சியம், மெக்னீசியம், சல்பர்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் வகை சத்து இதுலயே. மூன்றாம் வகை சத்து நுண்ணூட்ட சத்து, மிக முக்கியமான சத்துல பதினாறு வகையான சத்து இருக்கு. அது அனைத்துமே கிடைச்சிக்கும். நீங்க போய் உரக்கடைக்கு போய் எனக்கு அந்த சத்து பத்தல, இந்த சத்து பத்தல, எனக்கு அந்த உரம் கொடுங்க, இந்த உரம் கொடுங்கன்னு எதுவுமே கேட்கவே தேவையில்லை. அனைத்து விதமான சத்துமே இந்த எண்ணெய் பயிர், நம்ம இந்த தட்டைப்பயிறு, இந்த மாதிரி பயிர் வகைகள் இருக்குது பார்த்தீங்களா, அனைத்து விதமான பயிர்கள்லையும் இது வந்துடும். ரெண்டாவது இது விதைச்சிட்டோம், மடக்கி ஓட்டிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மக்குது பார்த்தீங்களா, அந்த இலை மக்கு, அந்த மக்கு தான் நம்ம மண்ணினுடைய தன்மையை மாத்து.
மாற்றுது
அதாவது நம்ம கெமிக்கல் போட்டோம்னா அந்த மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரியெல்லாம் செத்து வச்சுன்னா பிஹெச் லெவல்னு சொல்லுவாங்க, அது குறைஞ்சிடும்.
குறைஞ்சிரும்.
அந்த பிஹெச் லெவலை சமம் பண்ணிடுது. சமம் பண்ணுனா மண், அதாவது இப்போ நம்ம மனிதர் அப்படின்னா நம்ம உடம்புல ஆரோக்கியமா எந்த விதமான நோயும் இல்லாமல் நல்லா பலமா இருந்தால் தான் ஒரு வேலையை செய்ய முடியும். அதே மாதிரி தான் மண்ணும். அந்த மண் அப்படின்னா எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த பலதானிய விதைப்பு தான் முக்கியம். அடுத்தது நம்ம சாணி குப்பை, அதுக்கு தகுந்த மாதிரி விதமான அனைத்து விதமான என்னென்ன தேவை அப்படிங்கிறத நம்ம போட்டு நம்ம பண்ணிக்கலாம்.
நம்ம முதல்ல வயல் ஓட்டிகிட்டு இருந்தப்போனா நம்ம என்ன பண்ணுவோம், வேப்பந்தழைய வானந்தலை எல்லாம் போட்டு பெரிய பெரிய குச்சி இவ்வளோ இவ்வளோ குச்சி போட்டு கிடைக்கிது, தலை சத்தும் கிடைச்சிக்குது.
ஆ, தலை ஆ தலை குச்சியல்.
அப்படிங்கும்போது நல்ல ஆரோக்கியமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி சூழ்நிலை இல்லைங்கிறது தான்
அதாவது இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்துல பண்றாங்க, அவங்களுக்கு வந்து அந்த தெளிவு கிடைக்கிறது இல்லை.
கிடைக்கிறது.
இப்போ நம்ம காட்டுக்கு உரம் கொடுக்கறோம்ல, இப்போ இந்த பலதானிய விதைப்புங்கிறது அதுக்கான உணவு, மண்ணுக்கான உணவு. மண்ணுக்கான உணவுனா மண்ணுல எத்தனை கோடிக்கணக்கான நுண்ணுயிரிகள் இருக்கும், மண்புழு இருக்கும். இதுக்கான உணவு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதனுடைய தாவர கழிவு தான் செடிக்கான உணவு, அந்த செடி எடுத்துக்கும். ரெண்டாவது, இப்போ நம்ம நுண்ணுயிரி வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய சத்து, காற்றுல இருக்கக்கூடிய சத்து, சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்தை எடுத்து அது மூலியமா செடிக்கு கொடுக்கும். இப்போ நம்ம கெமிக்கல் போடும்போது இந்த சூரிய ஒளியில இருக்கிற சத்தெல்லாம் எதுவுமே கிடைக்காது, மண்ணில் இருக்கிற சத்து எதையும் கிடைக்காது.
எதுவுமே இருக்கிற சக்தி இல்லை.
இப்போ நம்ம கையில ஒரு ஆப்பிள் பழம் இருக்குது அப்படின்னா நம்ம அதை அப்படியே சாப்பிட்றோம். ஆனால் அதை சாப்பிட்றதுக்கான மெயினான பொருள் என்ன? பல்லு.
கல்
பல்லு இருந்தால் தான் கடிச்சு சாப்பிட முடியும், இல்லை அப்படின்னா முடியாது. அது என்னதான் தங்கமாக இருந்தாலும் எவ்வளோ விலை உயர்ந்த பொருளாக இருந்தாலும் அதை மென்று சாப்பிட்டோம்னா தான் உடம்புக்குள்ளே போகும். அந்த வேலையை தான் நுண்ணுயிரி செய்யுது. நம்ம கொடுக்கக்கூடிய குப்பை, நம்ம சாணி குப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்பவே கேட்டுறாது. அந்த நுண்ணுயிரிகளால் சிதைக்கப்பட்டு அதனுடைய கழிவாக தான் நம்ம செடிக்கு கிடைக்கும். நம்ம கெமிக்கல் உரம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெடிமேடு, நுண்ணுயிரி சாப்பிட்றதுக்காக ஏதுவா அப்படியே போட்டோன்னே எடுக்கிற மாதிரி அதை மல்டிப்ளை பண்ணி தான் கொடுப்பாங்க.
பேக்கரி கடையில் போய் சாப்பிட்ற மாதிரி இது.
ஆமா, அது கொடுத்த உடனே எடுத்துக்கும், அவ்வளவுதான். ஆனா நம்ம அந்த சாணி குப்பையை போட்டு நுண்ணுயிரி மூலியமா பண்ணிட்டோம் அப்படின்னம்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது கழிவு எடுத்து கொடுக்கும். குப்பையில் இருக்கிற சத்து, நம்ம இலைதலையில் இருக்கக்கூடிய சத்து கொஞ்சம் எடுக்கும், மீதி வந்து சூரிய ஒளியில, காத்துல, மண்ணில் இருக்கிற சத்தையும் எடுத்து கொடுக்கும். அப்படிங்கிற நமக்கு இடுபொருள் செலவும் குறைவு. நீங்க கெமிக்கல்ல பண்ணும்போது நூறு பர்சன்ட் நம்ம வெளியிலேருந்து வாங்கி தான் கொடுத்தாகணும்.
அதான்
இயற்கையில பண்ணும்போது நம்ம கொஞ்சமா கொடுத்தோம்னா போதும், அந்த நுண்ணுயிரிக்கான உணவு கொடுத்தா போதும். செடிக்கு உணவு கிடையாது, நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு. நம்மால் ஐயாவோட வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அதான் சொல்லுவார், நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு, மண்ணு செடிக்கு கொடுத்துட்டு செடி நமக்கு கொடுத்துடும். இவ்வளவுதான் இதனுடைய கான்செப்ட். இதை புரிஞ்சுக்கிட்டா ஈஸியா நம்ம ஜெயிச்சிடலாம்.
அதை போடும்போது தான் மண்புழுவும், இப்போ மண்புழுங்கிறதே கிடையாது, அந்த புழுவும் உற்பத்தி ஆகும்னு நினைக்கிறேன். அதுலேயும்
அப்புறம் இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா இந்த ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாவெல்லாம் நம்ம கொடுக்குறோம். அது கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து டைரக்டா மண்ணுக்கான சத்து கிடையாது, செடிக்கான சத்தா தான் நம்ம மல்டிப்ளை பண்ணி கொடுக்குறோம். அப்போ மண்ணுக்கான உணவுங்கில நம்ம இலைதலை மக்கு கண்டிப்பாக கொடுத்தாகணும். சாணி குப்பை, ஆட்டு குப்பை, கோழி குப்பை எதுவோ ஒன்று அது கொடுத்தாகணும். ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நுண்ணுயிரி மண்புழுவெல்லாம் வந்து லிக்யூடான ஐட்டத்தை அது அதனுடைய வேலை என்ன, மக்காத பொருளை மக்க வச்சு செடிக்கு எடுத்து கொடுக்குற பொருள்.
அந்த புழு உற்பத்தி அதிகமானாவே நமக்கு மண்ணுக்கு
நம் ம் நம்ம வெளியில மக்குன பொருளாக தான் வாங்கி போடுறோம்.
ஆ
அப்படி போடவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் மண்புழு உரமே வந்து நம்ம காட்டுக்குள்ள அந்த குப்பையை போட்டு உரமா மாத்தி செடிக்கு கொடுத்தா தான் நமக்கு நிரந்தரமான ஈல்டு.
ஆமாம்,
வருஷம் வருஷம் நமக்கு ஈல்டு குறைச்சிக்கிட்டு வரும், இந்த ஈல்டு அதிகம் பண்ணிக்கிட்டு வரும். நம்ம கொடுக்க வேண்டிய இடுபொருள் செலவு குறைஞ்சிக்கிட்டு வரும். நம்ம வெளியிலேருந்து வாங்கி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வருஷம் அதிகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆ
ஏன்னா நம்ம கொடுக்கறது செடிக்கு தான் கொடுக்குறோம், மண்ணுக்கு கொடுக்கறது இல்லை.
மண்ணுக்கு கொடுக்குறோம்.
நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்குன்னு நினைச்சிட்டோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிடலாம்.